எந்த பைண்டிங் கிடையாது. திமுக கூட்டணி விட்டு நான் வெளியேறினால் எனக்கு எந்த சிக்கலும் வரப்போவதில்லை, எனக்கு எந்த பாதிப்பும் வரப்போவதில்லை, எனக்கு எந்த பைண்டிங் கிடையாது. நான் சுதந்திரமானவன். என்னுடைய பாதை எது, என்னுடைய இலக்கு எது என்பதில் எனக்கு ஒரு தெளிவு இருக்கிறது. அதிலிருந்து ஒருபோதும் நழுவ மாட்டேன், அதில் எனக்கு உறுதி இருக்கிறது. அதனால் அதன் அடிப்படையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அதில் உறுதியாக நிற்கிறது. இதுக்கு அவ ஒரு கற்பிதம், இவங்க ஏதோ கமிட் ஆயிட்டாங்க, ரெண்டு சீட்டுக்காக பயந்துட்டாங்க கிடக்கிறாங்க. நோ, நான் பல கூட்டங்களில் பேசியதைப் போல திராவிட முன்னேற்ற கழக கொள்கைகளோடு எங்களுக்கு உடன்பாடு இருக்கிறது. ஆட்சி நிர்வாகத்தில் நடைமுறை சிக்கலில் எங்களுக்கு இடையில் வேறுபாடுகள் இருக்கலாம், முரண்பாடுகள் எழலாம். இன்றைக்கு கூட முதலமைச்சரை நேருக்கு நேராக நான் விழித்து பேசுகிற போது அண்ணன் என்கிற உரிமையோடு உங்களிடத்திலே எல்லாம் நான் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னேன். என்ன சொன்னேன்? நீங்கள் இந்த சமூகத்தின் மீதான வன்கொடுமைகளை தடுக்க வேண்டும், இந்த மக்களை மேம்படுத்த வேண்டும் என்று எண்ணற்ற பல திட்டங்களை உருவாக்கி நடைமுறைப்படுத்துவதிலே பொறுப்புணர்வோடு செயல்படுகிறீர்கள். ஆனால் நடைமுறைப்படுத்துகிற அதிகார வர்க்கம் அதை நடைமுறைப்படுத்துகிற போது